வணக்கம் அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்று இந்தியாவில் பரபரப்பாக எதிர்பார்க்கப்படும் பீகார் எலெக்ஷன் நவம்பர் பதினாலாம் பதினாலாம் தேதி முடிவு வரப்போகிறது. நம்ம நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி அந்த அந்த அன்னைக்கு பீகாரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பல்வேறு கருத்து கணிப்புகள் வருகிறது. நாம் இப்போ ஜோதிட முறையில் அங்கே பீகாரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களின் ஜாதகத்தை வைத்து ஆராய்ந்து ஆராய்ந்து பார்ப்போம். இப்போது முதல்ல நாம் எடுத்துக்க எடுத்துக்கிறது மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜாதகம். அவர் தான் அங்கே சிஎம்மாக இருக்கிறார் இன்றைக்கி. அவருக்கு ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பகல் பதினொன்று பதினோரு மணி இருபது நிமிடத்தில் அவர் பிறந்த பிறந்திருக்கிறார்கள். அவருடைய லக்கணம் மிதுன லக்கணம். அவருடைய ரா அவருடைய லக்கணம் மிதுன லக்கணம். அவருடைய ராசி விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரத்தில் திரு நிதிஷ்குமார் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவருக்கு சனி குரு சனி புதன் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது. இந்த பொதுவாகவே பரிவர்த்தனைங்கிறது நாலு ஒம்பது இந்த இடங்களில் இருக்குது. பொதுவாகவே பரிவர்த்தனைங்கிறது இது இந்த மாதிரி நான் ஆறு எட்டாக பரிவர்த்தனை ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து ஜோதிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பரிவர்த்தனையான சனியை சுக்கிரன் பார்க்குறார். பரிவர்த்தனையான புதனோடு குரு சேர்ந்திருக்கிறார். ஆக சுபர்களின் தொடர்புகள் வரும்போது இது மாதிரியான பரிவர்த்தனை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி இந்த இந்த எண்டு இல்லைன்னா இந்த எண்டிலிருந்து அந்த எண்டுக்கு மாறுது, அந்த எண்டிலிருந்து இந்த எண்டுக்கு மாறுது. அது மாதிரியான சில மாற்றங்களை செய்து சில விரும்பத்தகாத மாற்றங்கள் கூட அவர்களுக்கு சில நன்மையாக முடியும். பெரும்பாலும் இது மாதிரியான பரிவர்த்தனை உள்ள பரிவர்த்தனைகள் ஏற்பட்டு அவர்களுக்கு சுபர்களின் தொடர்பு ஏற்படும் போது அவர்களுக்கு பெரும்பாலும் நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு சுக்கிரபுத்தி ராகு திசையில் சுக்கிரபுத்தி நடந்துகிட்டு இருக்குது. இந்த சுக்கிரபுத்திங்கிறது பார்த்திங்கன்னா அவர் கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர். அவர் புத பிறக்கும்போது புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு அப்படிங்கிற புத்தி திசா நடந்துட்டு இருக்குது. ராகு திசையில் தான் இப்போ சுக்கிரபுத்தி நடக்குது. இந்த சுக்கிரன் பத்தாம் இடத்தில் உச்சம் உச்சம் பெற்று இருக்கிறது. ஆனால் செவ்வாய் சனியின் தொடர்புகளோடு இருக்கிறது. இது ஒரு வீக்னஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் கோச்சாரத்தில் இந்த சுக்கிரனை அதிசார உச்சகுரு பா பார்வை செய்து கொண்டிருக்கிறார். இது போ இது போக சனி இவருடைய லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியான சனி அந்த சுக்கிரனோட மெர்ஜாக இருக்கிறார்.
இதன் காரணமாக இந்த சுக்கிரன் நல்ல வலுவடைகிறார். உச்ச ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல வலுவடைகிறார். கோச்சாரத்தில் மிக வலுவான நிலையில் இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியன் இருக்கக்கூடிய கட்டத்துக்கு ராகு வரக்கூடாது. அரசியல்வாதிகளின் ஜாதகத்தில் குறிப்பாக சூரியன் இருக்கக்கூடிய க கட்டத்துக்கு ராகு ராகு வரக்கூடாது. அது அப்படி அவருக்கு வந்திருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த வகையில் அவருக்கு ஒரு பலகீனம் இருக்கிறது, ஒரு மைனஸ். ஏற்கனவே குரு அதிசார குரு ஏற்கனவே உச்ச உச்சமத்துக்கு வந்த காரணத்தினால இதுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. சனி அங்கே இருக்கிறதும் அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. கூட செவ்வாய் இருக்கிறது சில சில பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படுத்தினால அது ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஆனால் இங்கே சூரியன் ராகு, அதாவது அதாவது அவருடைய கட் ஜாதக கட்டத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு ராகு பெயர்ச்சியாகி வந்திருக்கிறது ஒரு பலகீனம். இதற்கு அடுத்தபடியாக திரு தேஜஸ்வி யாதவ் திரு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சிம்மலக் சிம்மலக்கணம் துலா ராசியைச் சேர்ந்தவர். சிம்மலக்கணத்தில் அவர் பிறந்திருக்கிறார். சும்மா சுவாதி நட்சத்திரம் துலா ராசியைச் சேர்ந்த அவருக்கு தற்சமயம் சனி திசையில் இந்த சிம்மலக்கணத்துக்கு மிகவும் ஆகாதவர் என்று கூறக்கூடிய சனி திசையில் செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த சனி திசையில் செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது இது எட்டாம் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துமா போச்சு. சுக்கிரன் அதை போய் பார்க்க, நீச்ச சுக்கிரன் பரிவர்த்தனை சுக்கிரன் அதை போய் பார்க்குது. இந்த இந்த அமைப்பில் கோச்சார குரு உச்ச குரு அந்த இதையும் பார்க்குது, அந்த செவ்வாய் பார்க்குது. இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் இருக்கிற இடத்துக்கே திரும்ப வந்திருக்குது. கோச்சாரத்தில் இவருடைய சனி இவருடைய சனி சனி இருக்கக்கூடிய ராசிக்கு மூணு இப்போ மூணு ஒன்பதில் ராகு கேதுக்கள் வந்திருக்குது. பன்னெண்டில் செவ்வாய் இருக்குது. இவருடைய ஜாதகத்திலேயே சனிக்கு பத்து ஒம்பது பத்தாம் அதிபதிகள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. இது ஒரு மிகச்சிறந்த நல்ல அமைப்பு. ஏற்கனவே நிதிஷ்குமார் ஐயாவுடைய ஜாதகத்திலையும் இது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குது. இந்த ஜாதகத்திலையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இப்போ ரெண்டு ஜாதகமுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் கோச்சார குரு சனிக்கு எட்டில், இப்போ அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு எட்டில் மறைஞ்சிருக்குது. ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி சனிக்கு பன்னெண்டில் செவ்வாய், அதாவது கோச்சார செவ்வாய் சனிக்கு பன்னெண்டில் வந்திருக்குது. ராகு ராகு கேதுக்கள் மூணு ஒம்பதில் இருக்குது. திரு நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி இந்த கோச்சார சனி சாரி கோச்சார குரு கோச்சார குரு சனிக்கு பதினொன்றில் வந்திருக்கிறார். கோச்சார செவ்வாய் சந்திரனோட மெர்ஜா இருக்கிறார். அப்படி அவரே ராசி அதிபதியாகவும் ஆகிறார். இது போக உங்களுக்கு ராகு இவருக்கும் இதே மாதிரி ராகு கேதுக்கள் இருக்கிற இடத்துக்கே திரும்ப வந்திருக்குது.
இப்போ இவருக்கு திரு தேஜஸ்வி யாதவை பார்த்தோம்னா செவ்வாய் ச சனி, அதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயோடு இந்த சனி மெர்ஜ் ஆகிருக்குது அப்படிங்கிற கா அப்படிங்கிற தன்மையை வச்சு பார்க்கும்போது இந்த சனி இந்த லக்கணத்துக்கு பாவராக ஆகிறார். அவர் ஒம்பது நாலு ஒன்பது கூடிய கிரகத்தோடு சி எட்டாம் இடத்தில் போய் சேர்ந்து விடுகிறார். ஸோ இந்த அமைப்பு இவருக்கு மிகப்பெரிய ப பலகீனமாக இருக்கிறது. ஏற்கனவே சனி திசையில் செவ்வாய் சனி திசையில் செவ்வாய் புத்திங்கிறது ஒரு பலகீனம். இது போக இவருக்கு இந்த கோச்சாரத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை, சுக்கிரனுடைய பார்வை இருந்தாலுமே கூட செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது ஒரு தவறான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோன்னா, கோச்சார சனி ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோட மெர்ஜ் ஆகிறது, அதுதான். அப்போ இந்த அமைப்பு இவருக்கு ப பலகீனமாக இருக்கிறது. இவருக்கு திரு தேஜஸ்வி யாதவுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் கொஞ்சம் சரியில்லாத ஒரு காலகட்டமாக இருக்குது. அதற்கு பிறகு வரக்கூடிய புதன் மகாதிசையில் மிக மிக நல்ல எதிர்காலம் இவருக்கு உள்ளது. இவருக்கு மத்திய அரசி மத்திய அரசியலிலும் மாநில அரசியலிலும் முக்கிய உயர்ந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கான எல்லா சந்தர்ப்பமும் இருக்கிறது. இவருடைய ஜாதகம் ஒரு நல்ல ஜாதகம் தான். இப்போ தற்சமயம் நடக்கக்கூடிய கோச்சார கிரக வச்சு கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த லக்க மிதுன லக்கணத்துக்கு நிதிஷ்குமார் அவர்களின் ஜாதகத்தில் மிதுன மிதுன லக்கணத்துக்கு முழு யோகரான சுக்கிரன் பத்தில் இருக்கிறார். அவரோடு சனி இங்கே சேர்ந்துருக்குது, அதாவது கோச்சார சனி சேர்ந்துருக்குது. குரு அந்த இதை போய் பார்த்துட்டு இருக்க அந்த சுக்கிரனை பார்க்குறார். அவரே திசா அவரே புத்திநாதனாகவும் ஆகிறார். இந்த ஒரு பாயிண்ட் வந்து மிக நிதிஷ்குமாருக்கு ரொம்ப ஒரு சாதகமான ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த ஒரு புள்ளியின் காரணமாக தேஜஸ்வி ஜா யாதவுடைய ஜாதகம் சற்று பின்ன பின்தங்கி விடுகிறது. இவருக்கு துளாராசிங்கிற முறையில் இவருக்கு குரு இப்போ பத்தில் வந்திருக்குது. சனி ஆ ராசி அடிப்படையில் பார்க்கும்போது சனி ஆறு இருக்குது, அது நல்லது தான். ஆனால் எது எப்படி பார்த்தாலுமே கூட இந்த நிதிஷ்குமார் ஜாதகத்தை விட சற்று பின்தங்கிய நிலைமைக்கு இந்த ஜாதகம் இப்போது வந்திருக்குது. இவர்களின் தசாம்ச கட்டத்தை பார்க்கும் போதும் கூட நிதிஷ்குமார் திரு நிதிஷ்குமார் அவர்களின் ஜாதகம் ரொம்ப நல்ல நிலைமையில தான் இருக்குது. அவருடைய ந தசாம்ச கட்டத்திலும் ரொம்ப நல்ல பொசிஷனில் தான் இந்த அந்த ஜாதகம் இருக்குது. இவருடைய தசாம்ச கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கும் தசாம்ச கட்டத்தில் கட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதியை பின்னைய கோச்சார குரு பார்க்குறார். இருந்தாலுமே கூட இவருக்கு கூட்டணி ஆட்சி தலைமை ஆட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சனி திசை அப்படி ஒன்றும் பெரிய யோகத்தை கொடுக்காது. எனவே திரு நிதிஷ்குமார் அவர்களின் இந்த அரசாங்கமே என்டிஏ அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக உள்ளது. இப்போது இருக்கக்கூடிய என்டிஏ அரசு அரசு பீகாரில் அப்படியே தொடர்ந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதுதான் என்னுடைய ஜோதிட கணிப்பாகவும் முடிவாகவும் இருக்கிறது. மிக்க நன்றி, வணக்கம்.